வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். நாம் அரசியலுக்கு வராம இங்க ஜாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இந்த வேறுபாடு அது மட்டும் கிடையாதுங்க. தற்குறித்தனம். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான் வாழ முடியும்னு வாழ்றான். அடேய் தற்குறிகளா, இன்னைக்கு படிச்ச எவனாவது நான் அறிவாளின்னு நிரூபிச்சிருங்கடா பார்க்கலாம். தற்குறிங்கடா டேய். ஒரு உயிரினத்தை ஒரு ஈ எறும்பு கூட இன்னொரு ஈ எறும்பு கிட்ட வேலை செய்யறதுடா தற்குறிங்களா. மனுஷன் தானே அப்படி ஒரு தற்குறித்தனத்தை பெருமையா பேசிக்கிட்டுறான். தற்குறிங்களா. இந்த தற்குறித்தனத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர ஒரு அரசியல்வாதிக்கிறானா, அந்த தற்குறித்தனத்துல உணரக்கூடிய அளவுக்கு நீங்க அறிவு தான் பெற்றிருக்கீங்களாடா பைத்தியக்காரனுங்களா. ஆ, அது நாம் அரசியலுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் இங்கே அத்தனை தற்குறித்தனமும் ஒழிக்கப்படும். அதுக்கப்புறம் நம்ம அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் பார்க்க போகிறது என்னன்னா, அண்ணன் திருமாவளவன் அண்ணன். அண்ணன் வந்து திருமாவளவன் அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சி தலைவர். யார்? திமுக கூட்டணி கட்சி தலைவர். ஆனால் இங்கே வந்து திமுக தான் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மதுபான கடையும் நடத்துது. ஆனால் அண்ணன் வந்து யாரோ எங்கேயோ இருக்கிறவரும் நடத்துகிற மாதிரி மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார். இதில் வேற சிறப்பு அழைப்பு வேற மு க ஸ்டாலினுக்கு கொடுத்துருந்தாராம். இது எப்படி இருக்கு பாருங்க. மக்க ஆனால் மக்கள் நாங்கெல்லாம் பார்த்தா எங்களை பார்த்தா இளிச்ச வாயர் மாதிரியே தெரியுது. அப்படி தானே உங்களுக்கு? ஆனால் அப்படி தானே. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து பட்டியலின மக்கள்னு சொல்லிட்டு ஆணவ கொலைன்ட்டு கவின் வழக்கு. இது கூட்டணி கட்சி தலைவர் தானே. உங்கள் கூட கூட்டணி கட்சி எதுக்காக வச்சுருக்கோம்? பட்டியலின மக்கள் ஓட்டெல்லாம் கூட்டணின்ற பேரில் உங்களுக்கு எதுக்கு வாங்கி கொடுக்குறோம்? நீங்கள் ஒரு சட்டத்தை ஏற்றுங்க, திடீர் சட்டத்துக்கு நீங்கள் கொண்டு வரணும். இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுலேருந்து அடுத்து ஒரு ஆணவ கொலைன்றது தமிழ்நாட்டில் அரங்கேறவே கூடாது. அப்படி ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உங்களோட கூட்டணி கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகிறங்க அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுங்க. ஏன்னா கொடுக்க மாட்டார். அண்ணன் பத்தோட பதினொன்னா நாம் எப்படி முதலமைச்சர் இப்படி அது சரியில்லை இது சரியில்லை சட்டம் சரியில்லை நீதி வேணும்னு மக்கள் சாதாரண மக்கள் போராடுறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம கூட வந்து அண்ணனும் வந்து மேடை போட்டு போராடுவார். அதுக்கு எதுக்குன்னா கூட்டணி, நீங்கள் கூட்டணி எதுக்குன்னா வச்சிருக்க? கேட்டால் சனாதனம் மோடியை எதிர்க்கிறதுக்கு வச்சுருக்கிறேன்னுவன். ஏன்னா கூட்டணி வச்சு தான் மோடியை எதிர்க்கணுமானே. அவன் அவன் நேற்று கட்சி ஆரம்பித்தவங்களாம் மோடியை எதிர்த்து எதிர்த்துட்டு இருக்காங்கண்ணே. என்னங்கண்ணே நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அண்ணே? மக்களையே பட்டியலின மக்களையே நல்லா கேட்டுக்கங்க. ஊ நம்ம தலையில மிளகா அரைக்க வேறொரு கூட்டத்திலேருந்து ஒரு மனுஷன் வர்றதே இல்லை. நம்ம கூட்டத்திலேருந்தே நமக்கு ஒரு மனுஷன் இருக்கிறான் அப்படின்றத உண்மை. அண்ணன் எதுக்கு அங்கே இப்போ கூட்டணி வச்சுங்கிறாரு? என்ன எதுக்குன்னே தெரியாது, அண்ணனுக்கே தெரியாது. பணத்துக்கா? தெரியாது. பதவிக்கா? கிடையாது. எதுக்குன்னு அண்ணனுக்கே தெரியாது. ஆக மொத்தம் இழிச்சவாய மக்கள் யாரு? நாம தான்.